எல்லாரும் அக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அங்கே Hello friends, welcome to Mangani Siragukal. இன்றைக்கி நம்ம சேனலில் கிறிஸ்மஸ் அன்னைக்கு எடுத்த vlog வந்து பார்க்க போகிறோம். ஸோ சித்தி அம்மா எல்லாருமே வந்து காலையில் ஒரு 4 மணி போலே எழுந்து வடை அதிரசம்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அதிரசம் வந்து ஃபஸ்ட்டே பண்ணிட்டாங்க. இப்போ வந்து வடைக்கு ஊற வச்சு தட்டி போட்டுட்ருக்காங்க. நாங்கள் எந்திரிக்கும் போது ஒரு 5 to 5:15 இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லேட்டாக தான் எழுப்புனாங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், லாஸ்ட் vlogல வந்து நாங்கள் எல்லாம் முடிச்சுட்டு தூங்கும்போது 1 மணிக்கு மேலே இருக்கும். அதனால் இவங்க தூங்கட்டும் அப்படின்னு எங்கள் சித்தியும் அம்மாவும் எங்களை எழுப்பலை. நாங்கள் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. அதிரசம் வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் வந்தது. ஏன்னா அது இன்ஸ்டண்ட்டாக பண்ணும்போது அவ்வளோவா நல்லாவே வராது. நல்லா ஊறி இருந்தால் தான் நல்லா வரும். ஆனாலும் கொஞ்சம் ஈவினிங் போல் வந்து கொஞ்சம் சாஃப்டாச்சு.
தம்பு தூங்குறத பாரு, இறால் எப்படி சுருட்டிட்டு படுத்திருக்குமோ அந்த மாதிரி படுத்திருக்கான். சின்ராஸ் ஹெவி மேக்கப் நடந்து கொண்டிருக்கிறது. ஐலைனர் போடுறது தப்பா?
குக்கிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஒரு ஆளாக குளிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அகிலா வந்து எனக்கு ஸ்ட்ரைட்னிங் பண்ணி விடுறேன் அப்படின்னு பண்ணி விட்டுட்ருக்கு. ஃப்ரீ ஹேர் தான் இன்றைக்கி போட்டுட்டு போகலான் இருக்கேன். அதனால் ஸோ அது முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எல்லாருமே கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக கொஞ்சம் சின்ன பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு வச்சு கொடுத்து அவங்கள வேக வேகமாக சாப்பிட வச்சு கிளம்பிட்டுருக்கோம்.
சித்தியின் அன்பளிப்பு நன்றிகள்.
கிளம்பல. ஒரு வழியாக எல்லாருமே கிளம்பியாச்சு. பாதி பேர் சாப்பிட்டோம், பாதி பேர் சாப்பிடல. சித்தி அம்மா இவங்கெல்லாம் சாப்பிடல. நாங்கள் பசங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஊட்டி விட்டாச்சு. ஏன்னா 9 மணிக்கு தான் சர்ச்சுக்கு போனோம். வீட்டுக்கு வரும்போது எப்படியும் 11:30 12 கிட்ட ஆகும், லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பாதி பேர் மட்டும் சாப்பிட்டாச்சு. ஃபஸ்ட்டெல்லாம் சர்ச்சு வந்து வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் இருந்தது. அதனால அந்த லாஸ்ட் மினிட்ல கிளம்பி ஓடிட்டுருப்போம். இப்போ வந்து கொஞ்சம் தூரம் இருக்குது, ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் கிட்ட டிஸ்டன்ஸ் ஆகிடுச்சு இப்போ முன்னாடி இருந்ததுக்கு. அதனால இப்போது முன்கூட்டியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே கிளம்பணும், கிளம்பி போகணும். அப்படி இருந்தும் எங்களுக்கு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிலே ஆகிடுச்சு நாங்கள் போகிறதுக்குள்ளே, சர்ச்சுக்கு போகிறதுக்குள்ளே.
முடிவடைந்தது. இதுதான் எங்கள் தீபாவளி ட்ரெஸ். எல்லாம் முடிச்சுட்டு மத்தியானத்துக்கு சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து மத்தியானத்துக்கு இல்லை, நைட்டுக்கு தான் செய்கிறது பிரியாணி. ஏன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் குவான்டிட்டி எல்லாம் நிறையாவே பண்ணுறோம். அதனால மத்தியான சாப்பாடு அந்த இட்லி வடை அதையே வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், நைட்டுக்கு பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் இஞ்சி பூண்டு இதெல்லாம் உரிச்சிட்ருக்கோம்.
ஆமாம், அவங்க ஃப்ரெண்டெல்லாம் 15 பேர் வராங்களாம்.
பிரியாணிக்கு எல்லாம் முறிச்சு கொண்டிருக்கிறோம்.
இவன் 10 பேர் கூட்டியாரானா, அதுக்கு தேப்ப பார்க்குறேன் வேறு.
அப்ப கூட்டிட்டு வந்தீங்க தானே நறுக்கணும். நான் ஏன் உட்கார்ந்து இருக்கிறேன்?
அதானே
இல்ல,
என்னம்மா இப்படி பண்றீங்களம்மா?
15 பேரை கூட்டிட்டு வரேன்னு சொன்னாவே உட்கார்ந்து ஏதாவது பண்ணணும்லடா.
ஓடி போயிட்டேன், ஆளை காணோம்.
ம்.
டைம் இல்லையா மக்களே? இந்த பையன் 20 பேரை கூட்டிட்டு வரானா, அந்த பையன் 15 பேரை கூட்டிட்டு வரானா?
நான் 20, நான் 10 பேர் தான்ப்பா.
10 பேரு, அவன் 15 பேரா? அப்ப நீங்க தானடா உட்கார்ந்து எல்லாம் கட் பண்ணணும்.
கிறிஸ்மஸ்க்கு நான் தான் எல்லாம் மொத்தமாக பண்ணது.
உன் மகன் ஓடி ஓடி போய் போட்டாவில்
அன்னைக்கு ஹெல்ப் பண்ணது அவங்க.
என்னவா என்னவா?
அதெல்லாம் இல்ல, நீங்க எல்லாம் இப்ப சாப்பாட்டுக்கு தானே கூட்டிட்டு வர்றீங்க, பிரியாணி தானே மெயின். சாப்பாடு கூட்டிட்டு வந்தா அப்ப நீங்க தானே அந்த வேலையெல்லாம் பாக்கணும்.
ஏய், நான் இல்லை இல்லைடா, கேன்சல் ஆயிடுச்சுன்னா வர மாட்டாங்க, அவ்வளோதான்.
குக்கிங் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 3 மணி இருக்கும். எப்போதுமே வந்து ஒரு அக்கா வருவாங்க. ஸோ அவங்க தான் வந்து பிரியாணிலாம் செஞ்சு கொடுத்துட்டு போவாங்க. இந்த தடவை வந்து அந்த அக்கா அவங்க ஹஸ்பண்டும் வந்திருந்தாங்க. ஸோ அதனால இந்த தடவை நிறையா வேறு பிரியாணி எவ்வளோன்னா 12 கிலோ அரிசி, 15 கிலோ சிக்கன் போட்டு பெரிய பாத்திரத்தில் வேறு பண்ணுறோமா, அதனால 2 பேர் வந்திருந்தாங்க. இங்கே எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி அரைச்சி வச்சுருந்தோம். ஸோ அவங்க வரவும் டக்கு டக்குன்னு பிரியாணி செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
இங்கே வந்து தம் பிரியாணி தான் வந்து பெருசாக பண்ணுவாங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து சிக்கன் கிரேவி மாதிரி ரெடி பண்ணிடுவாங்க. பக்கத்தில் இன்னொரு பாத்திரம் இருக்குல்ல, அதில் வந்து அந்த கிரேவி ஓரளவுக்கு நல்லா வந்ததுக்கு அந்த ஸ்டேஜில் வந்து அரிசி போட்டு ஹாஃப் பாயில் சாதம் வேகவும் அதை எடுத்து அப்படியே இந்த கிரேவி இருக்கிற பாத்திரத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தம் போட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ அப்படி தான் வந்து இங்கே தம் பிரியாணி வந்து பண்ணுவாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கல்யாணத்துலலாம் வைக்கிற மாதிரி பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுக்கு வந்து இப்போ ஒரு 2-3 வருஷமாக இந்த அக்கா தான் வந்து பண்ணுவாங்க. இவங்க பேர் சரிதா. ஸோ இந்த அக்கா தான் வந்து பிரியாணி பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. ஸோ இவங்களே வந்து சூப்பராக பண்ணுவாங்க. இந்த தடவை வந்து அவங்க ஹஸ்பண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து அதுக்கு மேலே சொல்லவே வேணாம், செம்மையாக பண்ணியிருந்தார் அந்த அண்ணா வந்து.
ஆ
சரி வேணான்ட்டாச்சு.
நல்லா
நாங்க நான் வீடியோ எடுக்கிறேன்.
கொஞ்சோண்டு போடு. ஆஃப் பண்ணு.
தாங்க.
காரமே இல்லை.
உனக்கு கொடுத்த வேலை நீ செய்யலைன்னா அடி.
ஹலோ சித்தி.
டேஸ்டானா இப்படி
பாரு பாரு, காரம் இருக்குதா பாரு.
மனக்கு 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 மனக்கு.
இல்லை, காரமே இல்லை. ஒரு கை போட்டுக்கோங்க.
தண்ணி அதெல்லாம் போடாமல் கொதிக்கலை. பட்டை லவங்கெல்லாம் இந்த மாதிரி தான் போடும். போட்டுட்டியா? பட்டை லவங்க போடாத, கலர் போடும், உப்பு போடும்.
உள்ள இருக்கு.
நான் தட்டுறேன், நான் தட்டுறேன், நான் தட்டுறேன்.
சித்தி எடுக்கிறாள.
இது அப்படியே சென்டருக்கு தூக்கி போய் கல்லு கல்லு அதில் விழாதா?
இத போய் ஆட்டிட்டு கொடு சார். தா, you go give and come, go.
சித்தி கொடுங்க, வீடியோ எடுக்கிறேன்.
கொடுத்துட்டு எடுத்துட்டா.
உள்ள காமிக்காத, அதில் அடியில் கல்லு கல்லு விழுந்துட்டு போகுது.
சாரிக்கா எங்கம்மா?
கருகிருச்சு அண்ணா, கருகிருச்சு.
ரொம்ப இது பண்ணாதம்மா,
கலந்து போயிருமா? இந்தாங்க குழம்பு.
கம்பி ஏத்தணுவா?
குண்டு கரண்டி எடுத்தார்லையா நீ?
வெறும் சென்டரில் பார்த்தா போதும்.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சா?
சும்மா பிடிங்க, கிண்டாதீங்க.
கிண்ட கூடாதான். ஐயோ
Mangani இதை பிச்சு பார்த்துக்கோ.
அண்ணா, ஆமாவா?
அது ரொம்ப மோட்டை போட்ட இருந்துச்சு அரிசி.
ம், பாத்திரம் கரெக்டா வந்திருக்குல?
எவ்வளோக்கு ஜாஸ்தி போட்டீங்கன்னா?
ஏன் ஜாஸ்தி காசு?
இல்ல இல்ல கேக்குறேன்.
இல்ல கம்மி தான்.
சின்ன அரிசிக்கு அதுக்கு அரிசி மொத மொதன்னு வரல சோறு.
அவ்வளோதான் வரும். இதை விட என்ன முறு முறுன்னு வருது.
குட்டி அரிசிக்குனால அன்னைக்கு எவ்வளோ இருந்துச்சு?
அது மோட்டை அரிசி இல்லையா?
போன வருஷமா இது இதுக்கு
ஆமாம், மோட்டை அரிசி அது.
வா அப்படி வா.
இதை விட என்ன வரும்? அது 12 கேஜி அரிசி
12 கிலோ போட்டிருக்கீங்களா?
வெந்துச்சா வேலையா?
இல்ல அவ்வளவுதான். இன்னும் அந்த இதுல ஆமா, தம்மில் இருந்துருச்சுன்னா சரியாயிரும்.
என்ன ஐயா கிளி பறங்க.
நானும் தான் வேலை பார்க்குறேன், நானும் தான் வேலை.
அது சும்மா
ஏ கொசுவத்தி இது எங்கப்பா இருக்குது? கொசுவத்தி பத்த வைக்கிறது
ஆமாமா, எல்லாம் கொஞ்சம் பெருசு இது, அவ்வளோதானா?
கரெக்டாக 5 நிமிஷமா எடுத்துட்டு.
ஆ சரி.
சொல்லாத.
உழைப்பாளி எல்லா
பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. தம்
வேலையும் முடிச்சுட்டு செய்யற ஒரே ஆள் நீ தான்.
பாவங்க தங்கா மட்டும் பாத்திரத்தை வச்சுக்கிட்டு இருக்கு. கிடைச்சிருக்கு தண்ணி போனது எஸ்கேப் ஆயிடுச்சு.
இதை மேலே தானே போடுவாங்க.
இல்ல ஆயிடுச்சு. அப்படியே வச்சா குழஞ்சு போயிடும். அதுக்கு தான் அள்ளி அங்கிட்டு போடுறேன்.
பிரியாணி வந்து ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இங்கே சித்தி வந்து சிக்கன் கபாபு, அப்புறமா கீரு, எண்ணெய் கத்திரிக்காய், இது மூணுமே வந்து சித்தியோட கண்ட்ரோல் தான். அது மூணு எப்போதும் சித்தி தான் வந்து பண்ணுவாங்க. ஸோ எண்ணெய் கத்திரிக்காய் ஸ்பெஷலிஸ்ட் வந்து எங்கள் சித்தி. எப்போ எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்துட்டு போகிறவங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு இந்த வீட்டில் செஞ்சு வச்சுருந்தோம்ல பலகாரம், அது எல்லாமே எடுத்து எங்கள் சித்தப்பா வந்து பேக் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பாருங்கள் எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. தயிர் பச்சடி வந்து தங்கச்சி பண்ணுச்சு. கீரும் வந்து சித்தி நல்லா பண்ணுவாங்க. ஸோ சாப்பிட்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம். இந்த கேக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு பார்சல் பண்ணி கொடுக்கறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். எங்கள் சித்தப்பா வந்து எல்லாருக்குமே பார்சல் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சிப்லாக் கவரில் வந்து வீட்டில் செஞ்சு வச்சுருக்க பலகாரம், அது போக எக்ஸ்ட்ரா வந்து கேக் வந்து வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அந்த கேக் பீஸ் எல்லாமே வச்சு பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
உள்ள கொடுத்து மெதுவா திருப்பணும்னு சொன்னாங்க.
வந்து
மெதுவாவா இப்ப சொல்ற?
கிண்டி எடுத்தாச்சா?
பெரிய சட்டி எடுத்தா நல்லுங்கம்மா.
வந்துச்சா? அப்போ
இல்லை இல்லை.
மசாலாலாம் கீழே இருக்கு.
கீழே இருக்கு சோறு தான் மேலே. தூக்குங்க ஃபஸ்ட்டு. உள்ள வச்சுக்கிறீங்களா?
மோந்து பாருங்க, நல்லா இருக்கு.
ஓய் தூக்கிட்டு வந்துருங்க.
செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம்.
ஐயோ அப்படி கொடுத்து கிண்டுறானே, ஓரத்துல இருந்தா எனக்கு.
செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம்.
ஏய் புகை வரணும்டா.
ஏய் உனக்கு பண்ண தரல, இங்க கூட நான் பண்றேன் எப்படின்னு.
ஒரு செஃப்னா எப்படி தெரியுமா பண்ணணும்?
என்ன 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 என்னக்கா பண்ண?
மட்டும் தான் வருது.
அப்படிதான்டா பண்ணுவாங்க.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
காத்துல காத்துல கரண்டி ஆட்டுற.
பெரிய செஃப் தெரியும்ல.
காத்துல இது பண்ணது போதும் கொடுங்க.
அங்க போய் டைரக்ஷன்ல கிளியர் பண்ணிட்டு வரும்.
ஏய் எல்லாம் வழி விடு வழி விடு வழி விடு. சரிடா, கீழே பஸ் வச்சுட்டு தூக்கிட்டு வாங்க. பல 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 பாகுபலி.
கறியை காணுமா? 15 கிலோ கறியப்பா, எப்படிப்பா இல்லாமல் இருக்கும்?
சாப்பிட்டா நல்லா இல்லை.
அக்காவோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னது உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன், என்னடா சப்ஸ்கிரைப் பண்ணேன்னு சொல்ற, சேனல் பேர் என்னன்னு கேட்குற.
என்னக்கா சேனல் பேரு? மறந்துட்டேக்கா.
இதுக்கு மேல நீ அசிங்கப்படுத்த வேண்டான்னு.
எல்லார்ட்டையும் மொபைல் கனெக்ட் பண்ணிக்க நீ
ஏ ஆமா, போகும்போது உங்க மொபைல்லாம் கொடுத்துட்டு போங்க, நானே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கின்றேன்.
போகும்போது மொபைல் வீடியோல என்ன போடுங்கக்கா, நான் அந்த லிங்க் எடுத்து ஸ்டோரியில போடுவேன்.
அப்படியா?
அப்போ ஒரு 100 ரூபாய் 100 சப்ஸ்கிரைபர் வருவாங்க. ஆனா வீடியோல எனக்கு நல்லா தெரியும்.
சாப்பிட வராம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? சம்ரு குளிர் காய்ச்சிக்கிட்டு இருக்கீங்களாம்மா? அப்பாவுனையும்
சாப்பிட்டேன்.
அப்பா சாப்பிடலையே.
மாட்டாங்க அத்தை.
Arun birthday MANGANI SI board வரும். எஸ் அதே.
இந்தாங்கக்கா.
வாங்கனி
என் கையால உனக்கு சோறு போட்டிருக்கேன் தம்பி.
ஏய், இதோ இன்னொரு சப்ஸ்கிரைபர் வந்துட்டாரு பாரு பின்னாடி.
இங்க பாருங்க.
ஓடி வந்துனுங்க பாரு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
College group,
எல்லாம் ஷேர் பண்ண விடுங்க. என்கிட்ட வந்துட்டு பண்ணலாம்.
family group, friends group
என் வீடியோ போடுங்க இன்னைக்கு, அது நான் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டு அக்கா சேனல் சும்மா சப்ஸ்கிரைப் எகுறணும்.
சும்மா அள்ளுன்னு
அல்லணும் அல்லணும்.
சொல்லுங்க. பாத்தீங்களா அக்கா?
ரீல்ஸ் பண்ணுடா, ரீல்ஸ் பண்ணு வரும்.
ரீல்ஸா? நான் அனுப்பிச்சுக்கிறேன் அரவிந்த்க்கு அந்த ரீல் பார்த்து.
என்ன ரீல்? ஓகே, இப்படிதான் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸை
இது
பிக் ஃபேன், பிக் ஃபேன்க்கா, பிக் ஃபேன்.
இன்க்ரீஸ் பண்ண. சொல்லுங்க, அக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
திருப்பி சொல்லு.
கேங்க வாங்க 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 வாங்க.
கேங்க 1 2 ஏ ஏ
சொல்லுங்க வாங்க எல்லாரும்.
அக்கா பின்னாடி கை எக்ஸுக்கு பண்றா.
1 2 3. எல்லாரும் அக்கா சேனலை
அங்க எக்ஸ்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Jolly jolly.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல்.
ஐயோ, இவ மார்னிங் வந்து
அக்கா உனக்காக செல்ஃபி ஃபேன்ஸ்.
இப்போ
ஏய்
ஏ ஃபேன்ஸ்
வராது, காத்தால வரும். பிக் ஃபேன்க்கா, பிக் ஃபேன்.
ஃபேன் வீடியோலாம் எடுங்கடா.
இல்ல இல்ல, இன்னும் சேனலே பார்க்கல, அதுக்குள்ள பெரிய ஃபேன்.
ஒரு
ரீல்ஸ்ல பார்த்தேக்கா, போய் ஃபேன் ஆயிட்டு.
ஆட்டோகிராஃப் வாங்கி
என்ன மீட்டப் இருந்தா சொல்லுங்கக்கா.
என்னங்க இதை நீங்களே கொடுத்துருங்க சப்ஸ்கிரைப் உங்களுக்கு.
பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு.
தேங்க்ஸ்க்கா, thanks. ஏன்னா கிவ் அவேவா இது?
ஆமாப்பா, கிவ்அவே.
தேங்க்ஸ்க்கா, தேங்க்ஸ்க்கா.
ஏ விழுந்துடாம
ஏய், இதுக்கான சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் தருவாங்க. ஏதாவது கலகலா.
உன் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸு
அடுத்து பொங்கலுக்கு எங்க வீட்டுக்கு வந்துருங்க.
ஏய், இது எங்க மாங்காய்? இது எங்க?
உள்ள
லொகேஷன் அப்படியே
இதுக்குள்ள
கிச்சன்
இருமா கொஞ்ச நேரம்.
அதான் எங்க கிச்சன்ல.
தண்ணி கிட்ட
தம்பி
பின்னாடி பின்னாடி
தம்பி
இன்னும் ஒரு ஆள் யாரு?
ஓகே, thank you. எல்லாரும் கிறிஸ்மஸுக்கு வந்து சிறப்பித்து கொடுத்தமைக்கு நன்றி.
merry Christmas. ஆண்டி இல்லாம வீடியோ இல்ல, வாங்க ஆண்டி,
ஆசீர்வாதம் வாங்கலையே ஆண்டி கிட்ட. என்ன நீ போ.
வாங்க வாங்க. போட்டோ எடுங்க, ஏய் போட்டோ எடுங்களா.
சரி வாங்கடா வாங்கடா வாங்கடா.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ஏய் வா ராஜேஷ்.
கவர் போர்ஷன் ஆண்டி குத்துன் கவர்
யாரு?
ஏய் இப்படி புடுங்க ஆண்டி குத்துன்.
போங்க போங்க. நில்லு நில்லு நில்லு. ஓகே
பிரியாணி சார் இன்னும் எப்படி ஸ்ப்ரெட் ஆகுங்க, பரவாயில்ல, கவர் ஆகுது.
ரெடி.
ஆ come on guys. ஆயா அப்படியே நில்லுங்க ஐயா.
ஆ சூப்பர். சம்ருத்தோட எக்ஸ்பிரஷனை நான் எடுக்கலையே. அண்ணி மிருட்டி வாங்க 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 வாங்க. மிருட்டி இவன் எங்க சித்தி அடே. எங்க ஜெயங்க? ஏய் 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 மாப்ள, merry Christmas டா.
வீடியோ வீடியோ ஆயிடுச்சு இல்லை அப்படின்றா. ஆயிடுச்சு.
வந்தாச்சு, பெங்களூர் வந்தாச்சு. கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணி வீடு வந்து அன்னைக்கு தான் சென்னையிலேருந்து வந்திருந்தாங்க என்னோட நாத்தனார் ஃபேமிலி. ஸோ அவங்களையும் வந்து வர சொல்லியிருந்தோம் சித்தி வீட்டுக்கு. அவங்க வரும்போது நைட் ஆயிடுச்சு. ரொம்ப குளிரில் தான் பாவம் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்புறமா தம்பிங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சாப்பிட்டுட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டாளுங்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ஆரம்பித்தோம்.
சமியோ வரியா?
Thank you.
இங்கே இருக்கியா?
இது பட்டை கொடுத்துருக்க வச்சா.
நான் எனக்கு தான் தரேன். இது என்ன அத்தை?
இல்ல சாப்பாடு மத்திய.
ஆ, ஏன் சோகமா இருக்கா? ஏன்டா சோகமா இருக்கா?
போறியா இருக்கிறியா? சரி விடு. ஓகே. அப்ப ஏன் மூஞ்சி உம்முன்னு வச்சிருக்க? ஓ கிஃப்ட் எடுத்துட்டு போ.
என் கிஃப்ட் எங்க?
மேல இருக்குது, மரப்பிதழ் மேல இருக்குது.
அகி வந்து எல்லாருக்கும் கிறிஸ்மஸ்க்கு gift கொடுத்துட்டு சம்ருத்தோட gift மட்டும் ஹோல்டு பண்ணி வச்சுருந்தா. அவன் வந்து போகிறான்னு தெரியாது அவளுக்கு. அப்புறமா தான் தெரிஞ்சது இவன் போகிறான் அப்படின்னு. அவனுக்கு வந்து எல்லாருக்கும் gift கொடுத்துட்டு அவனுக்கு gift கொடுக்கலன்னு ரொம்ப சோகமாக முகம்லாம் மாறிடுச்சு. அப்புறமா அவள் எடுத்துகிட்டு வந்து தனியாக gift கொடுத்தா. அப்புறம் தான் கொஞ்சம் அவர் முகத்தில் சிரிப்பே வந்துச்சு சாருக்கு. அது வரைக்கும் உம்முன்னு சோகமாகவே இருந்துட்டு இருந்தா. அவளும் கொஞ்ச நேரம் இரு, இவனை ஒரு ஆட்ட ஆட வைக்கலாம் அப்படின்னு கொஞ்ச நேரம் gift கொடுக்காமலே வச்சிட்டு இருந்தா.
பாய்.
Thanks.
3 கிஃப்டா? 3 அத்தைகிட்ட வா.
அது என்ன தாரிக்கு மட்டும் இத்தனை gift? தாரி அத்தைக்கு ஒரு gift கொடுத்துருமா.
அத்தை கண்ணு, அம்மா கண்ணு, தாரிக்காக சாக்லேட் மட்டும். இந்த
யாருக்கு? சம்மிமாக்கா?
இதை யோசிச்சு கொடுக்குறேன், யார் கொடுக்கலான்னு. ரெண்டு பேரும் சண்டை போடாம பிடிச்சுக்கோங்க. சாக்லேட் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணுதான்.
அது
அதுல என்ன இருக்கோ ரெண்டு பேரும் சண்டை போடாம
அப்படி என்ன?
ஏன் ரெண்டு அவளுக்கு?
நடராஜ் பென்சில் எருமை எதுக்கா நடராஜ் பென்சில்?
அதான் பென்சில் ரெண்டு பேரும் சண்டை போடாம பிரிச்சு. நாங்க என்ன மறுபடியும் என்ன
அது அவளுக்கு ரெண்டு
பெண்ணே.
போகுதா? இங்கே ஜக்கில் தண்ணி எடுத்து ஒரே ஊற்றி ஊற்றிக்கிட்டு வந்துரு.
பிரிக்கிட்டா?
அது பிஸ்கட் மாமா. இத பிரிங்க.
என்னதுடி?
இது தாரிகாக்கா.
சரி ஓப்பன் பண்ணி பாரு.
தாரிகாக்கா.
ஏய் அவ்வளோதான் கூட்டிகிட்டு போனேன்.
பவுட்ரு
அதெல்லாம் நான் ஆர்டர் பண்ணது. ஆர்டர் பண்ண ஓப்பன் பண்ணு.
சைஸ் போட்டு பாரு சாமியம்மா.
ஹலோ, பிள்ளைய ஓப்பன் பண்ணாம என்ன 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 நடக்குது இங்க? பிள்ளை கொடுத்தா.
அகி வந்து வந்திருந்த எல்லா குட்டீஸுக்குமே gift வாங்கி பேக் பண்ணி வச்சுருந்தா. ஸோ குட்டீஸ் எல்லாருமே வந்துட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ வந்து சமீமாவும் தாரிகாவும் அவங்களோட gift open பண்ணால் ரெண்டு பேருக்குமே வந்து அழகாக க்யூட்டாக ரெண்டு ஃப்ராக் வாங்கி வச்சுருந்தா. ரெண்டுமே அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்துச்சு.
ரொம்ப சின்னதாக இருக்கு.
சின்னதா
வர வர வர
எலாஸ்டிக்கு போட்டு பாருங்க, போட்டு பாருங்க.
இந்த இது வெளியில இருக்கு.
கரெக்டாக தானே இருக்கு.
மேலே யார் யார் படுக்கிறது?
அந்த எலாஸ்டிக் பண்ணி சொல்லுங்க.
நான் படுக்கிறேன்ப்பா.
இந்தா
அம்மா நானு காப்பாத்து.
வீட்டுக்கு போட்டுக்கலாம்.
இருக்காதுன்னு நினைக்கிறேன். எனக்கே தனி தாகமாக இருக்குது. யாரும் ஒரு பத்தி எடுக்க மாட்டேங்குது.
கொடுங்க, நான் கொண்டாங்க.
அவங்க குட்டி டிங்கட்டக்கா டங், ஏ டங்கட்டக்கா டங், ஏ டங்கட்டக்கா டங், டங்கட்டக்கா டங்.
எவ்வளவு சவுண்டு கொடுத்து தெரியுமா கூப்பிடுது. ஏ சித்தா போன அவன் போனவனே ரோட்ல நடந்து.
போடு சித்தப்பா கூப்பிடு.
அந்த பையனா?
இந்த பையனா?
இதுதான் வாங்கினேன்.
Thank you சொல்லு.
உனக்கு வாட்டர் பாட்டில் தரல அப்பா ஆஃபீஸில் கொடு.
இது வந்து மறுநாள் காலையில். ஸோ இவங்க ரெண்டு பேரும் gift வாங்கி கொடுத்துட்டாங்க. அப்புறம் அவங்க மாமா பெரியவன் என் தம்பி கூட்டிகிட்டு போயிட்டு அவனும் தனியாக கொஞ்சம் gift எல்லாம் வாங்கிட்டு வந்து பசங்களுக்கு கொடுத்தான். ஸோ இந்த வருஷம் கிறிஸ்மஸ் வந்து ஒரே gift மழையாக இருந்தது குட்டீஸ்க்கு. ஸோ இப்படி தான் நம்மளோட கிறிஸ்மஸ் வந்து போச்சு. ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப ஜாலியாக, ரொம்ப ஃபன்னாக வந்து கிறிஸ்மஸ் டே போச்சு. இதோட நம்ம vlog-உம் முடியுது. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. நான் இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.